அம்மா அம்மா அங்க பாருங்க. அம்மா அந்த பச்சை கிளிய பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாப்பா, ரொம்ப அழகா இருக்கு.
அம்மா அந்த கிளிய நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வளர்க்கலாமா?
தாராளமா வளர்க்கலாம்ப்பா. நீ உங்க அண்ணா எல்லாம் இருக்கும்போது இந்த கிளிய நம்மளோட கூட இருந்துட்டு போட்டோமே, அதுக்குன்னு நான் நம்ம தனியா வீடா கட்ட போறோம். நம்ம கூடயே இருக்கட்டும், போய் எடுத்துட்டு வா.
ம் சரிம்மா. ஏய் கிளி இங்க வா.
ஏய் பாருடா, நீ கூப்பிட்ட உடனே வந்து உன் கையில உட்காந்துக்குச்சு. வா, நம்ம அதை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
ம் சரிம்மா.
வா.
கிளிய கிளிய இதுதான் நம்ம வீடு, நீ இங்கே இருக்கணும், நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். அண்ணா இங்க பாத்தியா கிளி?
இருக்கிற நாயே ஒழுங்கா பாத்துக்க முடியல, இதுல கிளி வரையா? எழுந்து போடா இங்க இருந்து. நான் தான் கேம் விளையாடுறேன்ல, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
பட்டு நீ இங்கே இரு, நான் உள்ள போய் உனக்கு வாழைப்பழம் எடுத்துட்டு வரேன். பட்டு இந்த பழம் சாப்பிடு.
கிளியெல்லாம் பழம் சாப்பிடாது, கூட அந்த பழத்தை என்கிட்ட.
ஆஹா நான் தர மாட்டேன்.
ஏய் தரமாட்டேன், தாங்க.
ம் இந்தா. ம் பட்டு இரு, நான் உனக்கு வேற பழம் எடுத்துட்டு வரேன்.
அட இந்த கிளி பாக்குறதுக்கு அழகா இருக்குதே. பட்டு இந்தா இந்த பழம் சாப்பிடுறியா? பட்டு பட்டு நில்லு, பட்டு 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 பட்டு. ஐயோ பட்டு வேற வெளியே போயிடுச்சே. இப்ப டாலிஸ் கேட்டா அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? பட்டு இப்ப எங்க போயிருக்குன்னு வேற தெரியலையே. ஆஹ் அது நிச்சயமா தோட்டத்துக்கு தான் போயிருக்கும், அங்க போனா அது புடிச்சிடலாம். அட அந்த கிளி எந்த பக்கம் வேற போச்சுன்னு தெரியலையே. சரி இந்த பக்கம் போய் தேடி பாப்போம். அட காக்கா, பேசாம இந்த காக்காவை புடிச்சிட்டு போய் அவங்க கிட்ட குடுத்துடலாம். அவனுக்கு என்ன தெரியவா போகுது? காக்கா காக்கா இங்க வா. ஏய் கத்தாத கத்தாத, அமைதியா இரு. கத்தாத, அமைதியா இங்கேயே இரு.
ஏய் நீ என்ன என் கிளியவே பாத்துட்டு இருக்க? நீ தள்ளி போ. இந்தா பட்டு இந்த ஆப்பிள சாப்பிடு. அட என்னது இது, என் பட்டு இப்படி கருப்பாயிடுச்சு?
ஓ அதுவா, கிளியெல்லாம் வெளியே இருந்தாதான் நல்லா அழகா இருக்கும், வீட்டுக்குள்ள வந்தா கருப்பா மாறிடும்.
ஓ அப்ப நீ தான் என் கிளிய கருப்பாக்கினியா? அம்மா இங்க பாருங்கம்மா, அண்ணன் என் கிளிய கருப்பாக்கிட்டான்.
என்ன சத்தம்? ஏன் இப்படி கத்துற?
அம்மா இங்க பாருங்கம்மா, என் கிளி கருப்பாயிடுச்சு.
என்னது கிளி கருப்பாயிடுச்சா? தள்ளு பாப்போம். தாலிசு, இது கிளி இல்லடா, காக்காடா, காக்கா.
என்னது காக்காவா? அண்ணா, நீதான் என் கிளிய காக்காவா மாத்தினியா?
ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாது.
என்னது உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாது எப்படி கிளி காக்காவா மாறிச்சு? ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லு, இல்லன்னா அவ்வளவுதான்.
அம்மா, நான் அந்த கிளி கிட்ட விளையாடதாம்மா போனேன், அது அப்படியே பறந்து போயிடுச்சுமா.
என்னது நீதான் பறக்க விட்டியா?
சரி சரி, அழுவ நிறுத்து. உனக்கு இதே வேலையா போச்சு. ரோட்ல இருந்து ஏதாவது புடிச்சிட்டு வர்றது, அது போயிடுச்சுன்னா அழுவ. பூனையை புடிச்சின்னு வந்த, அது ஓடி போச்சுன்னு அதுக்கு அழுத. நாய் புடிச்சின்னு வந்த, நாய் ஓடி போச்சுன்னு அதுக்கு அழுத. இப்ப கிளிய புடிச்சின்னு வந்த, கிளி ஓடி போச்சுன்னு அதுக்கும் அழுவுற. சரியான மணி. இங்க பாரு, ஒழுங்கா போய் அந்த கிளி எங்க போயிருந்தாலும் தேடி புடிச்சு எடுத்துன்னு வர, இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான்.
அம்மா, நான் எங்கம்மா அந்த கிளி தேடி பிடிச்சி எடுத்துட்டு வர்றது? அது வானத்துக்கு பறந்து போயிடுச்சு.
இங்க பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒழுங்கு மரியாதை அந்த கிளியோட தான் இங்க வர. போ.
ம், போறேன். இவன் எதையாவது புடிச்சு அந்த வீட்டுல விட வேண்டியது, அது காணும்னா என்னதான் தேட அனுப்புறது? அது எங்க போய் தேடுவேனோ?